டிஎஸ்பிலையும் சொன்னேன், சம்மந்தப்பட்ட இதில் தான் கதைச்சிட்டு.
ஐயா, எங்களுக்கு அவற்றை அந்த ஏரியாவை முதல் ஒரு பதினாறு ரோட் போட்டிருந்த நாங்கள் முக்கியமாண்டு அதுக்குள்ள முதலாவதாக கொண்டு வந்து போட இல்லாதா?
இன்னொரு பிரச்சனை இருக்கு சார். அரசாங்கம் கட்டடங்கள் கொடுக்க பள்ள காணிகள்ல வீடு கட்டி கொடுக்கணும், அங்கீகாரம் இல்லை சார். சரவணைக்கில சின்னமலை கிராமத்துல மழை பெய்தா அவ்வளவு சனம் போய் பள்ளிக்கூடத்துல இருக்கு கேவலம்.
மேரி காலங்கள்லாம் ரோட்டு போட வைக்கிறீங்க சார். அதால நாங்க போன முறை ரோட்டு போட வந்தாங்க, ரெண்டு நாளா நிப்பாட்டி வச்சுனாங்க.
ஒழுங்கியால் மேலாடக்கு தோட்டம் கீழாடக்கு தண்ணி ஓடாம எல்லாம் இருக்கிற ரோட்டுகள் முழுக்க சார்
ஐயா, நீங்க எந்த இடம் மட்டும் இருக்கா சொல்லுங்க வடிவா கிளியரா. சரவண கிழக்கு. இல்ல, நீங்க இருக்கிற இடத்துல அந்த ஏரியா சொல்லுங்க.
எல்லா இடம்
சரவண கிழக்குக்கு யார் பொ- பொறுப்பு? நீங்க.
வாய்க்கால் போடுறா ஒரு வாய்க்கால் போடுறா பாலம் போடுறா சும்மா ரோட்டை போட்டு கொண்டு போறது. பெய்கிற மழை முழுக்க தோட்ட காணிகளுக்கு விழுந்து போய் வெள்ளம் பொறுத்து மிள மிளகா பழுதா போய் கத்தரி பழுதா போய் புகையில பழுதா போய் ரோட்டால் பார்த்து கொண்டு போங்க. எவ்வளவு தூரம் அழிவு பட்டு கிடக்கு விவசாயி.
அஹ், அது ஆர்டிடி ரோடு இல்லையா வருது? அது உங்களுக்கு உங்களே உங்களுக்கு இல்லையா வருது? இல்லை, அது இப்போ பிரேச ஒழுங்கு இல்லையா வருது?
பிரதேச வேலை.
நான் நினைக்கிறேன் எங்களுடைய அஹ், பிரதேச செயலர் அவர்களும் எதிரே கரிசனையா இருக்கிறார், ஒரு லெட்டரும் தந்திருக்கிறார். நான் அஹ், சென்ற முறை அஹ், முக்கிய அதிகாரிகளை சந்தித்த பொழுது அஹ், குறிப்பாக ப- புங்குடுதீவு பகுதியில் ஒரு முக்கியமான செக் பாயிண்டை அமைப்பது அமைப்பதற்கும் வேலணை பிரதேசத்தில் ஒரு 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 போலீஸ் நிலையத்தை அமைப்பதற்கும் நாங்கள் அஹ், கோரிக்கை அஹ், விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அஹ், நான் நினைக்கிறேன் வருகின்ற நாட்களிலே போலீஸ் மாதிரியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி வருகின்ற கோரிக்கை நான் வலுவாக வைத்து வேலணை பிரதேசத்துக்கு போலீஸ் நிலையத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சியை எடுப்போம் என்று நான் இதில் நம்புகிறேன்.
குடியேறதை விட கடற்தொழிலாளரும் விவசாயிகளும் தான் கூட இருக்கணும் சார். விவசாயத்துக்கு பற்றி எந்த விதமான ஒரு முன்னுரிமையும் எதை பற்றியும் இல்லை, விட்டுட்டு போயிட்டீங்க. இந்த முறை மழை வந்து பாருங்க, அவ்வளவு விவசாய காணிகளும் சும்மா அடங்க சார். அநியாயமா முற்று முழுதும் அழிவாட்டு கிடக்குது. வாய்க்கால் ரோட்டுகள் வாய்க்கால் போடுறா ஒரு வாய்க்கால் போடுறதில்ல, பாலம் போடுறதில்ல, சும்மா ரோட்டை போட்டு கொண்டு போறது. பெய்கிற மழை முழுக்க தோட்ட காணிகளுக்கு விழுந்து போய் வெள்ளம் பொறுத்து மிள மிளகா பழுதா போய் கத்தரி பழுதா போய் புகையில பழுதா போய் ரோட்டால் பார்த்து கொண்டு போங்க. எவ்வளவு தூரம் அழிவு பட்டு கிடக்கு விவசாயி. மிளகா கொஞ்சம் வித்தபடியா அதுல கொஞ்சம் காசு வித்து கொஞ்சம் ஜனம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா அவ்வளவு ஜனம் ரோட்டில் நிற்கும். முழு படித்த இளைஞர்கள் ஏ செய்து விட்டு உத்தியோகம் கிடைக்காமல் சகல சின்ன பிள்ளை முழுக்க விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் சார். ஒரு வாய்க்கால், ஒரு பாலம், ஒரு போக் சுத்தி வர பெருங்குளத்தில் இருந்து சார் எங்கட சரவண உபரிநீர் தடுப்பணைக்கு வாய்க்கால் போகுது. தண்ணி எல்லா குளத்துக்கும் தொடர்பு இருக்கு சார். அந்த வாய்க்கால் போக்குகள் ரோட்டண்டு நாங்கள் கேட்கறது ரோட்டை போடணும். இப்போ ஒதுக்கப்பட்டதுல எத்தனை பாலம் போட்டிருக்கு, எத்தனை போக்கு வச்சிருக்கு, எத்தனை வாய்க்காலுக்கு காசு ஒதுக்குன்னு தெரியாது. சரவணைக்கில சின்னமலை கிராமத்துல மழை பெய்தா அவ்வளவு சனம் போய் பள்ளிக்கூடத்துல இருக்கு கேவலம். என்னண்டா நெடுக சனம் சில வழியால என்ன சொல்லினா வேண்டி சாப்பிட்றதுக்காக பள்ளிக்கூடம் வழியே இருக்கிறார்கள். அங்க இருக்கிற சனத்தின் கஷ்டம் அந்த சனத்துக்கு தான் தெரியும் சார். சார் வந்து பார்த்தவர் ஒவ்வொரு வருஷம் மழை பெய்ய பெய்ய சனம் போய் இருக்கிறது. வாய்க்கால் போட்டுருக்கு, வாய்க்கால் ஓடுறது சீரான முறையில எல்லாம் அடப்பட்டு போக்குகள் இல்லை. எழுபத்தொன்பது ரோட்டில் மெயின் ரோட்டில் போக்கு வச்சிருக்கிறோம் சார். ரோட்டு பதிவு போக்குக்கான தண்ணி ஓடாம கிடக்கு. இப்படியான பல பிரச்சனைகள் இந்த தீவு பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க விவசாயம் கடத்தொழிலும் ரெண்டு பகுதி மக்கள் தான் மீள குடியேறி விவசாயம் நம்பி விவசாய கூலி.
இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் யார் இருக்கிறீர்கள்? என்னடா இந்த இந்த விட கோரி நாங்கள் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணும். என்னடா இந்த வேடைய கோரிக்கைகள், இந்த அஹ், இந்த பாலங்கள், ம- மற்றது இந்த கால்வாய்கள், வாய்க்கால்கள் எல்லாம் துப்புராக்க வேணும். சரியா? நாங்கள் புதுசாக போடாட்டியும் பரவாயில்லை, மழை அந்த அவங்க கோரிக்கைக்கு அமைவாக நீங்கள் ஒரு ஒரு கள விஜயம் செய்யுங்க. கள விஜயம் செய்து உங்களுக்கு எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க செய்யலாம்ன்றது. அப்படி இல்லைன்னு சொன்னா நான் நீங்க சொல்லணும், இப்படி அடுத்த முறை கூட சொல்லணும், இப்படி நாங்கள் ஒரு கருத்து முன் வச்சு நாங்கள் போய் பார்த்தாங்க, எங்களுக்கு இது செய்யறதுக்குள்ள காசு வரும், எங்கிட்ட இவ்வளவு காசு இருக்கு, அதில் காசு எங்களுக்கு பற்றாக்குறையா இருக்குன்னு நாங்கள் ஏதாவது ஒரு விதத்துல அஹ், தீர்மானிக்கலாம். எனவே அவருடைய கருத்தை நீங்கள் கவனமாக பரிசீலித்து ஒரு கள கூட அதிகாரி அல்ல உங்களுடைய ஒரு ஒரு அரசு ஊழியரை அனுப்பி ஒரு கள விஜயம் ஒன்றை மேற்கொள்ளணும்.
என்னடா சார் மன்னிக்கணும் சார், உண்மையா என்ஜினியர் சும்மா சார் மன்னிக்கணும் ரெண்டு நிமிஷம் சார்.
வாங்க வாங்க, பொறுங்க பொறுங்க
சாதாரண சார் இப்ப DO கதைச்சோ சார், DO கதைச்சோ அதை கதைச்சோ ஒருவரும் சரி வர இதுக்கு கால்வாய் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குரிய இன்ஜினியர்மார் வந்து என்னென்ன இடத்துல இந்த மாதிரி இப்ப தண்ணி ஓடுறதுக்கு மாதிரி இந்த மாதிரி ரோட்டு போட்டு இந்த மாதிரி போட்டால் தோட்டங்களுக்கு தண்ணி தங்காது.
பொறுங்க.
இது பொலிகண்டியில நாங்கள் நாற்று கொண்டு போனால் பொலிகண்டியில இருக்கிற ரோட்டு தான் வாய்க்கால் கொங்கரீட் போட்டிருக்கிறோம், முழு தண்ணி போய் குளத்துக்கு போகுது. எங்களுக்கு தோட்டங்கள் மேலே கிடக்கு, ஒழுங்கியல் மேலே கிடக்கு, தோட்டம் கீழே கிடக்கு, தண்ணி ஓடாமல் எல்லாம் இருக்கிற ரோட்டுகள் முழுக்க சார்
ஐயா நீங்கள் எந்த இடம் மட்டும் இருக்கா சொல்லுங்க வடிவா கிளியரா. சரவண கிழக்கு. இல்லை, நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த ஏரியா சொல்லுங்க.
சரவண கிழக்கு எல்லா
சரவண கிழக்குக்கு யார் பொ- பொறுப்பு? நீங்களா? ஆ, அது ஆர்டிடி ரோடு இல்லையா வருது? அது உங்களுக்கு உங்களே உங்களுக்கு இல்லையா வருது? இல்லை, அது பிரேச ஒழுங்கு இல்லையா வருது?
பிரதேச வேலை
ஆ, அதே அந்த ரோட் வந்து நானும் பார்த்துருக்கேன். அந்த ரோட் வந்து இது எந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள செய்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டா? நீங்கள் ஆர்டிடி ஏன்றீங்க, ஆர்டிடி அங்கே இல்லைன்றது.
எழுநூற்றி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு பிரதான வீதி தான் அந்த உள்ளடக்கம்.
போங்க போங்க, மைக் ஒருக்கா கொடுங்க, அவங்க மைக் மைக் ஒருக்கா கொடுங்க.
ஏன் மைக்கேல் அப்படி கிடக்கு? இந்த மைக்கை பிடித்து கதைங்க.
இது அந்த இடத்துக்கு நாங்கள் விசிட் பண்ணி அன்றைக்கு பார்த்து நாங்கள் அப்போ ஆர்டிஏ இன்ஜினியர் எல்லாரும் வந்தவ அதில் ஒன்று ரெண்டு இடம் தான் ஆர்டிஏ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியாக கேட்டிருக்கீங்கன்னா அந்த கல்வெட்டின் ஹைட்டுகள்லாம் கொஞ்சம் கைட் பண்ணி தர சொல்லி அவர் வந்து அக்ரி பண்ணி ஓகே சொல்லிட்டு போயிருக்கிறோம். அது மாதிரி எங்கடையிலையும் எங்கடையிலையும் பிரச்சனைன்னு சொல்லிக்க எங்க இன்டர்னலாக இருக்கிற வாய்க்கால்கள் சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதோட நான் அந்த நான் கொமனா சும்மா பார்த்த வரைக்கும் அந்த இடத்தின் தரத்தோட்டத்தின் அமைவு சரியாக கீழே இருக்கிறது தான் அதில் பிரச்சனையாக இருக்குது. அப்போ நான் நான் சும்மா ஒரு அடிஷனல் ப்ரொபோசல் சொல்லிவிட்டான், கொஞ்சம் எங்கேயாவது ஒரு குளத்தை கொஞ்சம் ஆழமாக்கி கொஞ்சம் அந்த மண்ணுகளை கொண்டு போய் அந்த ஊருக்கு அடித்தா தான் ஏற்கனவே செய்திருக்கிற வாய்க்காலுக்குள்ள தான் தண்ணி விழுந்து அங்காலே ஓடும். இல்லைன்னு சொன்னால் இவன் இடம் வந்து இருக்கிற வாய்க்காலோ லெவலோ எல்லாத்தையும் பார்க்க சரியான கீழுக்கு இருக்குது. மற்ற மூன்று நாள் ரெண்டு நாள் வெள்ளம் முதல்ல இப்போ டிசாஸ்டர் டைமில் நிற்கிறதுக்காக ரோட்டை மூன்று அடியில் உயர்த்தி போடுறதும் அவ்வளவு சரியில்லை. ஏன்னா அப்படி போட்டால் கடைசி வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவன் வீட்டுக்கு போயிடலாம். இப்போ அதனாலவே எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுருக்கிறேன். டிஎஸ்டியை சொன்னான் சம்மந்தப்பட்ட இதில்
ஐயா, எங்களுக்கு அவற்றை அந்த ஏரியாவை முதல்ல ஒரு பதினாறு ரோட் போட்டிருந்த நாங்கள் முக்கியமாண்டு அதுக்குள்ள முதலாவதாக கொண்டு வந்து போட இல்லாதா போடலாம் தானே? எத்தனை கிலோமீட்டர் ரோட் ஐயா அது? இந்த ரோட்டுக்குரிய வாய்க்கால் கட்ட வேண்டிய எத்தனை கிலோமீட்டர்?
நான் சொல்றது என்னன்னா, ஒரு கள விஜயம் செய்யுங்க.
அது எங்கள்ட டிசிசி
கள விஜயம் செய்து பிரச்சனை இனங்காடு இனங்காட்டு போட்டு எந்தெந்த விடயம் உங்களால் தீர்க்க முடியும் இந்த பாருங்க. எந்தெந்த விடயங்களுக்கு ஆர்டிஏ ஆர்டிஏ வந்து தீர்மானம் தீர்மானித்து போட்டு அதை முன்னிலைப்படுத்தும். நீங்க டிஎஸ்ஓ வந்து கதைச்சா கூட பரவாயில்லை, கதைச்சு போட்டு இந்த பிரச்சனைகளை நாங்கள் வார மாசத்துக்கு இடையில அடுத்த கூட்டத்துக்கு நாங்கள் ரிவ்யூ பண்ண முடியும்.
ஐயா, நீங்க சொல்றது அன்றைக்கு நாங்கள் போய் க- பார்த்த அதான் சொல்றேன்.
முடியாது. பார்த்த முடியாது.
தமிழ் ஐயா, நீங்க சொல்றது அன்றைக்கு நாங்கள் ஆர்டிஏ எல்லாம் வந்து பார்த்த
எங்க எங்கள்கிட்ட இது இல்லை சார். சரவணைக்குல கூடவண்டாம் வீதி, கவுளிப்புல கவுளிப்புல வீதிகள் அதுல இருக்கு. அரங்கன கிழமை அரங்கனக்க வழியில ரெண்டாயிரம் பரப்பளவுக்கு மேல வயல்வெளி மழை பெய்தா வெள்ளம் பொழுது அவ்வளவு நெல்லும் பழுதா போகும். சாருக்கும் தெரியும். பா போய் பார்த்து பார்த்து இப்படி கூட்டம் வழியா முறைப்பாடு பண்ணி பிரதேச சபை என்ற ரோட்டு கிடக்கு சார். தண்ணி ஓடுற இதெல்லாம் ரோட்டா ஒரே மாதிரி குட்டியா போட்டுருக்கீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல போக்க வச்சிருந்தா தண்ணி இறங்கி அடுத்த பரம்பால ஓடி இருக்கு. சும்மா ரோட்டெல்லாம் ரோட்டை போட்டு விடுறது. ஒரு பாலம் ஒரு இது வைக்கிறேன்.
ஐயா, நாங்க நாங்க வாரோம்.
அதே மாதிரி
நீங்க சார் வந்து பார்த்த நீங்கள் நாங்கள்
நான் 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 வந்து பார்த்துட்டு போய் பார்த்து வந்தேன்.
நாங்க உங்கள்ட்ட பணிவா கேட்டுக்கொள்றோம் சார். இதைத்தான் நாங்க நடுவே இருக்கிறோம். முழுக்க வேணுமென்னா இந்த வந்து பாருங்க, கோயில கண்டுகள் எல்லாம் இந்த முறை எல்லாம் விடுபட்டு போய் கிடக்குது. பாதிய நடுத்தர சனமாக இருக்கு. உலகாக அப்படி என்னன்னா தண்ணி எல்லா குளமும் பதிவா இருக்குது சார். தண்ணி ஓடி பாதி மிச்ச தண்ணி உபரிநீர் தடுப்பணை தண்ணீர் தடுப்பணைக்கு போகுது. ஒரு பிரச்சனை இதுக்கு ஒரு சரியான முறையில பாய் கால்வாய் சரியா செய்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கோடி புண்ணியம். உங்களுக்கு நெடுக நாங்கள் உங்களை பாராட்டுறதா இருக்கும் சார்.
இது நாற்பத்தஞ்சு ஐம்பது பேருக்கும் மேற்பட்ட பிரச்சனை.
அதை செய்துதான்
சார், முக்கிய பிரச்சனை காரணம் என்னன்னு சொல்லுங்க சார். நீங்கள் திட்டத்தை வகுக்கிறீங்க சார், ஆனால் மேரி காலங்கள்லாம் ரோட்டு போட வலிக்கிறீங்க சார். அதால நாங்க போன முறை ரோட்டு போட வந்தாங்களே ரெண்டு நாளா நிப்பாட்டி வச்சுனாங்க. என்ன காரணம்டா, வேலுமோட பேரிய பிரச்சனை எங்கட ஜே பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அசோக்குமார் அவர்களும் இருக்கிறார். அதாவது எல்லாருக்கும் தெரியும் என்னென்றால் நாங்கள் இந்த முறை கோடிக்கணக்கான சொத்துக்கள் எங்களுக்கு மேரியால பாதிக்கப்பட்டது. நானே உள்ளதை சொல்றேன், நானே ரோட்டை வச்சிருந்தேன். ஏன்னா நாங்க சொன்னாங்க பிரேசா வைக்க நீங்க வாய்க்கால் வைக்கணும்ட்ட இல்ல வந்த திட்ட காசு போயிட்டு நாங்க ரோட்டு போடணும்னு போனீங்க சார். என்ன காரணம்? எங்க பிள்ளை இருக்கு?
தொழில்நுட்பத்தில்
அடிப்படையே பிள்ளை சார். அதோட சார் என்ன சொல்லுங்க, அப்ப வாய்க்கால் வச்சிருக்கணும். நாங்க சொல்றோம் சார், அங்க ஒரு வாய்க்கால் ஒன்று அமைக்கணும்னா அந்த ஊர்ல இருக்கிற முதியோர்களை கேட்கணும். ஏன்னா அவைகளுக்கு தான் தெரியும் எந்த பக்கத்தால தண்ணி ஓடுமெண்டு. இப்ப ஐயர் பள்ளி படிப்பை படிச்சு போட்டு சார் அவைய வாய்க்கால் போடினோம். ஆனா அந்த வாய்க்காலுக்கு தண்ணியே போகுது, ரோட்டால ஓடித்தான் போகுது.
மற்ற
அதால கூட கோடிக்கணக்கான சார் எல்லாம் இந்த முறை வந்து நாங்க நாங்களே ரோட்டு வெட்டினாங்க, அரசாங்கம் விட்டு நாங்க வெட்டினோம்.
இன்னொரு இன்னொரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை இருக்கு சார்.
நாங்க சொன்னாங்க வெட்டுவோம்.
அரசாங்கம் கட்டடங்கள் கொடுக்க பண்ட காணிகள்ல வீடு கட்டி கொடுக்கணும், அஸ்திவாரம் இல்லை சார், கீழே கிடக்கு. மண்ணை போட்டால் என்னென்னு சார், வீட்டுக்கு மேலே மண் வந்துடும், வெள்ளம் அருமன்ட்டு நாங்கள் அவங்க மண்ணை போட்டு கொடுக்குறோம் சார். அன்றைக்கு வந்து பார்த்தோம், மண் போட்டு கொடுத்தா வீட்டுக்குள்ள தண்ணி சும்மா போகும். அப்போ அந்த வீட்டுக்கு அஸ்திவாரம் போட பள்ள காணி உயர்த்தி அஸ்திவாரம் போட்டு மேலே போடலாம் தானே சார். அந்த வீட்டோட உயர்த்தி கட்டியிருக்காங்க, அது இல்லை. மற்றது சார்,
இதை ஒருக்கா பார்த்துட்டு அடுத்த டிசிசி மீட்டிங்கில் ஃபுல்லாக போய் கதைச்சிட்டு அடுத்த டிசிசி மீட்டிங்கில் சம்மந்தமாக நாங்கள் டிசிசி மீட்டிங் முன்னா டிசிசி மீட்டிங்கில் கதைக்கலாம் தானே, பார்க்கலாம் தானே. அடுத்த டிசிசி மீட்டிங் போட்டு நாங்கள் கதைச்சு அப்புறம் எடுத்துருவோம்.
அதே மாதிரி சார் அரசாங்க பாடசாலையோ பொது மண்டபம் என்ன கட்டணம் சார், ஜன்னலுக்கு கண்ணாடி தான், கிரில் போக இல்லை, கிரிலுக்கு காசு ஒதுக்க இல்லை சார்.
சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
பிறகு காசு அதால உடைச்சிட்டு கட்ட போகிறது ஆம்பளைகள் போனா கிரில் இல்லாம அங்கே பொது மண்டபம் அரசு அதிகாரம் பாவிக்க முடியாத நிலைமையில தான். அப்ப அப்படியான இதுகளுக்கு தான் முக்கியமான கண்ணாடியை போட்டால் எங்க பாதுகாப்பு இருக்கு சார்? ஜன்னல் போடாம கிரில் ஜன்னல் போடாம இப்படியெல்லாம் ஒதுக்கித்தான் சார் இந்த தீபதி மோசமான நிலைக்கு வருது.
இல்லை சார்,
அடுத்த முறை நீங்கள் வீடமைப்பு திட்டம் கட்டணம் வரைக்கும் சைட் செலக்ஷன் செய்ய தெரிய வச்சுக்கோங்க.
சார் இல்லை
கட்டிடத்தை குறுக்கா வர்றதும் நல்ல எதிர்காலத்தில் வீணா
சார், இந்த விடயத்தை நாங்கள்
சரியான
சார் சார் ஒரு இந்த விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை என்றால் சார், விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை என்றால் புது புதுசாக வீதிகள் போட்டு அதுக்குரிய வடிகால்கள் வைக்காம போட்டு முழு இடமும் தண்ணி தங்கி இந்த முறை இப்போ விவசாயம் சரி, விதைக்கிறதே கொஞ்சம் பேர் அதுக்குள்ளேயும் இந்த இது எல்லாமே முழு விவசாயம் சரி.
சரியான சைட் செலெக்ஷன் முக்கியம்.
முதல்ல எங்களுக்கு த தண்ணி வடிகால் முதல்ல செய்கிறதுக்கு மற்றது எவ்வளோ காலமாக சொல்லி கொண்டு வரோம், கட்டாக்காலி ஏற்றப்பட்டு சொல்லி அண்டை சொல்லிக்கொண்டே வரோம், அது நடைமுறைக்கே வருதில்லை. கட்டாக்காலின்றது ஒரு விஷயத்தில் சிம்பிளாக சொல்லுவீங்க, அதால் எவ்வளோ பின் விளைவுகள் வருது. இப்போ
நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். என்னென்றால் இந்த வாரம் டிசிசிங்களா நாளைக்கு ஒன்றும் செய்யலாது தானே ரஜுன்னு. அதுக்கு அடுத்த டிசி மீட்டிங் ஒரு மாதத்தில் ஹோல்ட் பண்ண நினைக்கிறேன். அதுக்குள்ள இந்த இவன் இவ்வளோ பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நீங்கள் எங்களுக்கு பிரேசையலர் கூட தாங்கோ, அது நாங்கள் அங்கே கதைச்சு முடிவெடுத்துக்கோம். அங்கே கதைப்போம் நாங்கள். நாங்கள் இதில் மட்டும் கேட்கறது பிரயோஜனம் இல்லை.
இந்த இந்த குளங்களை திருத்துறதுக்கு பதிலாக சார் அந்த வடிகால் அமைப்பு செய்யலாம்.
அடுத்ததாக பிரதேச செயல செயலகம் ஊடாக வந்து தீர்வு காணப்பட வேண்டிய விடயங்கள் என்ற அடிப்படையில்.
முதல் வடிகால் அமைப்பு செய்தால்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.